ஓம் சாந்தி. பாபா சொல்றாங்க, தேக உணர்வில் வருவது மனிதராவதாகும். தேக உணர்வுல யார் இருக்காங்க? மனிதர்கள் இருக்காங்க. ஆத்ம உணர்வில் வருவது பரிஸ்தாவாகும். ஆத்ம உணர்வுல பரிஸ்தா இருக்கின்றது. சுய தரிசன சக்கரதாரி ஆக்கக்கூடியவர் தனக்கும் உலகிற்கும் ராஜ்ய அதிகாரி ஆகின்றார்கள். யாரு வந்து சுய தரிசன சக்கரதாரியா ஆகிறாங்களோ அவங்க தனக்கும் நன்மை செய்துக்கிறாங்க, உலகத்துக்கும் நன்மை செய்யறாங்க. அதனாலதான் உலக ராஜ்யத்துக்கு அதிகாரியாக மாற்றம் செய்யப்படுகிறார்கள். நாடகத்தில் நடப்பது அனைத்திலும் நன்மையே. இந்த நினைவில் வருமானம் சேமிப்பு ஆகிக் கொண்டே இருக்கின்றது. இந்த நினைவுல நாம இருந்துட்டோம், இந்த நாடகம் எது நடந்தாலும் நன்மைக்கு தான் அப்படின்ற நினைவுல யாரு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வருமானம் சேமிக்கிறது ஈஸியாக ஆயிடுது. ஞானத்தின் பொருளே சொரூபத்தில் கொண்டு வருவதாகும். ஞானம் எனில் புரிந்து கொள்வது, புரிந்து கொள்வது எனில் அனுபவத்தில் கொண்டு வருவதாகும். பிராமணரின் எந்த ஒரு சிறந்த காரியத்தில் சகயோகி ஆக வேண்டும். பிராமணருடைய எந்த ஒரு சிறந்த காரியமாக இருந்தாலும் அதுல சகயோகியாக நம்ம ஆகிவிட வேண்டும். பிராமண தர்மத்திலிருந்து மற்ற எல்லா தர்மங்களும் ஜென்மம் எடுக்கிறது. ஒருவரிடம் எந்த ஒரு சம்பந்தத்தை வைத்தாலும் எல்லா பிராப்திகளும் கிடைத்து விடுகிறது. இவரை விட நல்ல ஒருவர் கிடைக்கட்டும் என்று இச்சை முடிந்துவிடும். தீமையிலும் நன்மையை பார்ப்பது எனில் நாடக பாயிண்டை அனுபவம் செய்வது ஆகும். பாபா சொல்றாங்க, எது கெடுதல் நடக்குதோ, எது தீமையாக இருக்குதோ அதுல கூட ஒரு நன்மை கண்டிப்பா இருக்கு அப்படின்னு யார் அந்த நன்மையை பாக்குறாங்களோ அவங்க தான் இந்த நாடகத்தினுடைய பாயிண்ட அனுபவம் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஓம் சாந்தி.